இயல் 7. வாழ்வியல். திருக்குறள். பாடம் அறிமுகம். திருக்குறள் நீதி நூல் மட்டுமன்று, அது ஒரு வாழ்வியல் நூல். எல்லா மக்களுக்கும் பொருந்தும் அறக்கருத்துக்களை கொண்ட நூல். திருக்குறளின் பெருமையை விளக்க திருவள்ளுவ மாலை என்னும் நூல் எழுதப்பட்டிருப்பதே அதன் பெருமைக்கு சான்றாகும். ஒருவன் அறத்தை செய்யாமல் பாவத்தை செய்தாலும் அடுத்தவரை பற்றி புறம் பேச மாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நன்மையை தரும். மேலும் பிறருடைய குற்றத்தை காண்பது போல தன் குற்றத்தை காண முயன்றால் நிலை பெற்ற இவ்வாழ்க்கைக்கு துன்பம் உண்டாகாது. வாழ்க்கை மதிப்பு. ஒருவரை பற்றி மற்றவரிடம் இழிவாக பேசி புறம் கூறுதல் கூடாது. புறங்கூறாமை. அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. பொருள்: ஒருவன் அறத்தை செய்யாமல் பாவத்தை செய்தாலும் அடுத்தவரை பற்றி புறம் பேச மாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நன்மையை தரும். அருஞ்சொற் பொருள். அல்ல செய்யினும் பாவத்தை செய்தாலும். அறனழியி அல்லவை செய்தலின் தீதே புறனழியிப் பொய்த்து நகை. பொருள்: அறத்தை அழித்து அறம் அல்லாதவற்றை செய்வதை விட ஒருவனை புறம் பேசி நேரில் பொய்யாக முகம் மலர்ந்து பேசுதல் தீமையாகும். அருஞ்சொற்பொருள். அல்லவை அறம் அல்லாதவை. புறங்கூறிப் பொய்த்துத்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கந் தரும். பொருள்: புறங்கூறி பொய்யாக நடந்து உயிர் வாழ்வதை விட அவ்வாறு செய்யாமல் வறுமையுற்று இறந்து விடுதல் அறநூல்கள் கூறும் உயர்வை தரும். அருஞ்சொற்பொருள். ஆக்கம் உயர்வு. கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்க சொல். பொருள்: எதிர் எதிர் நின்று இரக்கம் இல்லாமல் கடுமையான சொற்களால் பேசினாலும் பேசலாம். ஆனால் ஒருவன் முன்னால் இல்லாத போது தீமைகளை எண்ணி பார்க்காமல் புறம் பேசுதல் கூடாது. அருஞ்சொற்பொருள். சொல்லற்க சொல்லுதல் பேசுதல் கூடாது. அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையாற் காணப்படும். பொருள்: அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாத நன்மை ஒருவன் மற்றவனை பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் தெரிந்து கொள்ளலாம். அருஞ்சொற்பொருள். புன்மை சிறுமை.
பிறன்பழி கூறுவான் தன்பழியுள்ளும் திறந்தெறிந்து கூறப்படும். பொருள்: பிறர் மீது புறம் சொல்லுபவன் கேட்பவனே தன்னை புறம் சொல்லக்கூடும் என்பதை அறிந்து பேச வேண்டும். அருஞ்சொற்பொருள். பழி, புறம், திறந்தெறிந்து, ஆராய்ந்து அறிந்து. பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பால் தேற்றாதவர். பொருள்: மனமொத்த நண்பர்களை பிரிக்கும் வண்ணம் பேசுவோனுக்கு மனமகிழ்ச்சி உண்டாகும்படி நட்பினை ஏற்படுத்தவாது தெரியாது. அருஞ்சொற்பொருள். தேற்றாதவர், ஆராயாதவர். துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னகொல் ஏதிலார் மாட்டு. பொருள்: நெருங்கி பழகியவரின் குற்றத்தை புறங்கூறி தூற்றும் இயல்புடையவர் பழகாத அயலாரிடத்து அனைத்தையும் கூறுவர். அருஞ்சொற்பொருள். துன்னியார் நெருங்கி பழகியவரிடத்து, ஏதிலார் குற்றங்கூறுபவர். அறன் நோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறன் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. பொருள்: பிறரை குறித்து புறம் பேசும் புன் சொல்லாளனையும் இப்பூமி தாங்கிக் கொண்டிருப்பது அறம் தன் கடமை என்று கருதிய தன்மையால்தான். அருஞ்சொற்பொருள். பொறை, பொறுமை, வையம், உலகம். ஏதிலார் குற்றம் போல் தங்குற்றங் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. பொருள்: பிறருடைய குற்றத்தை காண்பது போல தன் குற்றத்தையும் காண முயன்றால் நிலை பெற்ற உயிர் வாழ்க்கைக்கு துன்பம் உண்டாகாது. அருஞ்சொற்பொருள். ஏதிலார் பிறர், மன்னும் நிலை பெற்ற, தீது துன்பம்.